Welcome to Deepa's Hub. இன்றைக்கி நம்ம pani puri வீட்டில் எப்படி டேஸ்டியாக செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலே செய்கிறனால கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் செய்யலாம். அதுக்கு முதல்ல உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்துக்கணும். நான் 5 உருளைக்கிழங்க வேக வச்சுருக்கேன். வெந்ததும் தோல் உரித்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம பானி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கை அளவுக்கு புதினா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து தண்ணி சேர்க்காம ஒருக்கா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்த்து அரைக்கணும். இப்போ தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்தோடனே அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும். நம்ம ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட புளிக்கரைசல், அரை லெமன் சாறு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. சாட் மசாலா கண்டிப்பாக சேருங்க, அப்போ தான் நமக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம உருளைக்கிழங்கு தோல் உரித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா மசிச்சு விட்டுக்கணும். அது கூட தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் பெப்பர் இதெல்லாம் சேர்த்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இது கூட கடைசியாக லெமன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம பூரி பொரிச்சுக்கலாம். நான் ரெடிமேட் பூரி தான் பொரிக்கிறேன். நல்லா எண்ணெய் சூடானதும் அதில் பூரியை போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாக பொரிங்க, நல்லா அது உப்பி வரும். இப்போ ஸ்டஃபிங் உள்ளே வச்சிடலாம். உருளைக்கிழங்கு ஒரு ஸ்பூனும் வெங்காயமும் வச்சுட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு பானி சேர்த்து சாப்பிட வேண்டியதான். நம்ம வீட்டிலே செய்கிறனால இது நல்லா சுத்தமாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் பயப்படாமல் நிம்மதியாக கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.